என்ன மக்களே, டிடிஎஃப் பயங்கர பரபரப்பா போயிட்டு இருக்கு போல இருக்கே. ஸோ இந்த சீசனே ஒரு மொக்க சீசன் ப்ரோ. டிடிஎஃப் எப்படி வைப்பாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். இவங்க என்னதான் டாஸ்க் சுட்டு வச்சாலுமே பயங்கரமா வச்சிட்டு இருக்காங்க ப்ரோ. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு. பட் வீட்டுக்குள்ள அடிச்சுக்கிறாங்க, உழைச்சிக்கிறாங்க மாத்தி மாத்தி. ஏன்டா இப்படி பண்றீங்க, டாஸ்க் விளாட சொன்னா அப்புறமா தான் கேட்க தோணுது. ஸோ இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா T T F task four, T T F task five update தான் பார்க்க போறோம். ஸோ யார் ஃபர்ஸ்ட் இருக்கா, யார் லாஸ்ட் இருக்கா, எல்லாத்தையும் பார்த்துருவோமா? ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்க BB Tracker Mani, Bigg Boss nine Tamil. Bigg Boss nine தமிழ்ல இன்னைக்கு புதன்கிழமை டிடிஎஃப் ஃபோரும் டிடிஎஃப் ஃபைவும் நடந்திருக்கு. அந்த டாஸ்க்ல யார் வின் ஆயிருக்கா, யார் லாஸ்ட்ல வந்துட்டு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கா நம்ம பாயிண்ட்ஸ் டேபிள் அப்படின்றத மொத்தமாக பார்த்துருவோம். ஸோ வீடியோக்குள்ள போகிற மாதிரி மறக்காம வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் தட்ட மாட்டீங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ள போலாமா? வீடியோக்குள்ள போகலாம் ப்ரோ. என்ன ப்ரோ கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்க எல்லாருமே நேற்று பார்த்துருப்பீங்க. நேற்று நைட்டு டாஸ்க் த்ரீ முடிஞ்சிருச்சு. நம்ம விக்கல்ஸ் விக்ரமும் சபரியும் லீட்ல இருப்பாங்க. இன்னைக்கு அப்படியே கதையை பார்த்தீங்கன்னா அப்படியே கதை வேறையா இருக்கு ப்ரோ. நான் தான் சொன்னல ப்ரோ, கமருதீன் இல்ல Sabari தான் வந்து டிடிஎஃப் டாஸ்க் அடிப்பாங்க, டிடிஎஃப் அடிச்சு நேரா ஃபைனல்ஸ் போவாங்கன்னு சொல்லி நம்ம அமுத அமுதவாணன் மாதிரி நம்ம Sabari தான் அடிப்பாருன்னு சொன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. டிடிஎஃப் டாஸ்க் ஃபோர் என்னன்னு பார்த்துருவோமா? ஓல் த டோர்னு ஒரு டாஸ்க் வச்சிருக்காங்க ப்ரோ. என்னடா அது ஓல் த டோரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா மக்களே, ஓல் த டோரா. அது என்னன்னு தெரியல, ஏதோ மலையாளம் டாஸ்க் தான். மலையாளத்துல வந்துட்டு அந்த இதை ஏதோ கபோர்டு மாதிரி போட்டு வச்சிருக்கானுங்க. போர்டு மாதிரி போட்டு அதுக்குள்ள மாவை அடைச்சு வச்சிருக்கானுங்க. அதை பிடிச்சிக்கிட்டே இருக்கணும் போல. கையை எடுத்தோம்னா மாவு மண்டையில கொட்டிடும். பட் அவுட் ஆனவங்கலாம் ஆப்போசிட்ல போய் நின்று அவங்கள அடிக்கலாம், மூஞ்சில் அடிக்கலாம், எங்க வேணாலும் அடிக்கலாம் ப்ரோ. ஸோ அந்த மாதிரி ஒரு டாஸ்க் பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. அதான் ஓல் the door போல. அப்புறம் இன்னொரு டாஸ்க், டாஸ்க் ஃபைவ் வந்து சுத்தி சுத்தி வந்தீங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க். என்னடா பாட்டெல்லாம் டாஸ்க்காக வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்க வந்து. ஸோ டாஸ்க் ஃபோர் ரிசல்ட்ஸை பார்த்துருமா? டாஸ்க் ஃபோர்ல யார் வின் ஆயிருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம Sabari அவர்கள் ஜெயிச்சிருக்காரு. Sabari அவர்கள் ஜெயிச்சு ஒன்பது பாயிண்ட் தட்டி தூக்கிருக்காரு மக்களே. ஸோ நான் தான் சொன்னல ப்ரோ, Sabari விடவே மாட்டார் ப்ரோ, புட்டு உளுந்து அடிப்பார் ப்ரோ அப்படின்னு மாதிரி சொன்னா அதுக்கேற்ற மாதிரி போட்டு சம்பவம் பண்றாரு நம்ம Sabari. ஒன்பது பாயிண்ட் எடுத்ததோட இருபத்தெட்டு பாயிண்ட்ல டிடிஎஃப் டாஸ்க் ஃபோர் முடிவில் நம்ம Sabari அவர்கள் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காரு. செகண்ட் நம்ம அரோரா இருக்காங்க. அரோரா இந்த டாஸ்க்ல அஞ்சு பாயிண்ட் எடுத்து வந்து டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட்ஸ்ல செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்க. தேர்ட் பிளேஸ்ல நம்ம கமருதீன், கமருதீன் எட்டு பாயிண்ட். ஸோ இந்த டாஸ்க்ல ரெண்டாவது பிளேஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கமருதீன் எட்டு பாயிண்ட் எடுத்திருக்காப்ல. எடுத்து நம்ம Kamaruddin third place twenty four பாயிண்ட்ஸோட. அரோராவும் நம்ம கமருதீனும் சேம் பாயிண்ட் தான். ஃபோர்த் பிளேஸ்ல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாண்ட்ரா அவர்கள். சாண்ட்ரா இந்த டாஸ்க்ல ஏழு பாயிண்ட் வாங்கியிருக்காங்க. ஏழு பாயிண்ட் வாங்கி டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட்ஸோட இருக்காங்க. ஃபிஃப்த் பிளேஸ்ல நம்ம விக்கல்ஸ் விக்ரம் ஒரு பாயிண்ட், முதலே அவுட் ஆயிட்டாரு நம்ம விக்கல்ஸ் விக்ரம் ஒரு பாயிண்டோட இருபது பாயிண்ட்ல ஃபிஃப்த் பிளேஸ்ல இருக்காரு. இப்போ இருந்த விக்கல்ஸ் விக்ரம் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்தவர் டாஸ்க் ஃபோர்ல மொதல் ஆளா அவுட் ஆகி ஒரு பாயிண்ட் வாங்கியிருக்காரு மக்களே. இதுதான் கேமோட ஸ்ட்ராட்டஜி, டாக்ஸ் டாக்டிக்ஸ் எல்லாமே இப்படி தான் போகும் மக்களே. ஒரு டாஸ்க்ல ஜெயிக்கிறாங்களா, அடுத்த டாஸ்க்ல தோப்பாங்க. சுபிக்ஷாக்கு அதே நிலைமை தான். ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல என்னப்பா சுபிக்ஷா ஜெயிச்சிட்டாங்க, சுபிக்ஷா தான் டிடிஎஃப் வின்னர் அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. அடுத்த ரெண்டு டாஸ்க் என்ன ஆச்சு, முதல் அவுட் ஆனாங்களா? ஸோ விக்கல்ஸ் விக்ரமுக்கு இருபது பாயிண்டோட ஃபிஃப்த் பிளேஸ்ல இருக்காரு. ஸோ அதே ஃபிஃப்த் பிளேஸ்ல நம்ம VJ Parvathy same twenty points. So இந்த ஃபோர்த் டாஸ்க்ல ஆறு பாயிண்ட் எடுத்திருக்காங்க நம்ம விஜே பார்வதி. செவன்த் பிளேஸ்ல நம்ம திவ்யா.
திவ்யா அவர்களுக்கு வந்துட்டு நம்ம டூ பாயிண்ட்ஸ். ஸோ விக்கல் விக்ரம் அடுத்து அவுட் ஆனது நம்ம திவ்யா ஃபோர்த் டாஸ்கில், ஓகேங்களா? ஸோ திவ்யாவுக்கு செவன்டீன் பாயிண்ட்ஸோட இருக்காங்க. ஸோ சுபிக்ஷா எயித் பிளேஸில் நாலு பாயிண்டோட நாலு பாயிண்டோட ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸோட வந்து டோட்டலாக வந்துட்டு எயித் பிளேஸில் இருக்காங்க. லாஸ்ட் பிளேஸில் கானா வினோத் மூணு பாயிண்ட் வாங்கியிருக்காரு ஃபோர்த் டாஸ்கில், பதினோரு பாயிண்ட்ல லாஸ்ட் பிளேஸ்ல இருக்காரு மக்களே. மனுஷன் என்ன பண்றான்னா டாஸ்க்கு டாஸ்க்கு டிஸ்குவாலிஃபை ஆடுறாப்புல. எதை பண்ணக்கூடாதோ அதை தெரியாதனமா பண்ணி டிஸ்குவாலிஃபை ஆயிடுறாரு. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஏண்டா கானா வினோத் ஃபேன்ஸ்லாம் பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, தலைவன் இப்படி ஆடுவான் அப்படி ஆடுவான்னு சொல்லி. எனக்குமே பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான் ப்ரோ. கானா வினோத் அப்படி ஆடுவார் இப்படி ஆடுவார்னு நினச்சேன். பட் மனுஷன் என்ன சொல்றது, அந்த கான்சென்ட்ரேஷன் ப்ளஸ் அந்த இது கவனிக்க மாட்டாரு. அது கான்சென்ட்ரேட் பண்ணி பக்கவா ஆடினார்னா தட்டி தூக்கிடுவார். ஸோ என்ன ப்ரோ தமிழ்நாட்டில் பார்வதி சம்பவம் பண்ணிட்டாங்க அப்படின்னு போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா மக்களே, பார்வதி சம்பவம் பண்ணியிருக்காங்க. பார்வதி ஃபேன்ஸ் ரெடியா இருங்க, கமெண்ட் செக்ஷன்ல தெரிக்க விடுங்க. ஸோ கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா பார்க்கணும் பார்வதி ஃபேன்ஸ்லாம் இருக்கீங்களான்னு சொல்லி. பார்வதி ஃபேன்ஸ் எங்க இருந்து சப்போர்ட் பண்றீங்கன்னு மறக்காம சொல்லுங்க. Parvathy fan from Malaysia, Parvathy fan from Bangalore, Parvathy fan from Dubai, Parvathy fan from Antarctica அப்படின்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா போடுங்க, நீங்க எங்க இருந்து சப்போர்ட் பண்றீங்கன்னு நான் பார்த்து தெரிஞ்சுப்பேன். ஸோ டாஸ்க் ஃபைவ் ரிசல்ட்ஸை பார்த்துருவோமா? டாஸ்க் ஃபைவ்மே முடிவடைஞ்சிருக்கு. அது என்ன சுத்தி சுத்தி வந்தீங்களா அந்த டாஸ்க் தான். ஸோ டாஸ்க் ஃபைவ் ரிசல்ட்ஸையும் நம்ம பார்த்துருவோம். டாஸ்க் ஃபைவ்ல யார் ஜெயிச்சான்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி அக்கா சம்பவத்தை போட்டு பண்ணியிருக்காங்க போங்க. பார்வதி அக்கா ஒன்பது பாயிண்ட்டை தட்டி தூக்கி வேற மாதிரி வந்துட்டாங்க. எங்க இருந்தாங்க? டாஸ்க் ஃபோர்ல வந்துட்டு எந்த பிளேஸ்ல இருந்தாங்க நம்ம அக்கா? வந்துட்டு ஃபிஃப்த்து பிளேஸ்ல இருந்தாங்க ப்ரோ. நம்ம அக்கா ஃபிஃப்த்து பிளேஸ்ல இருந்து நேராக அடிச்சு தூக்கின்னு வந்து செகண்ட் பிளேஸ்க்கு வந்துட்டாங்க. இந்த டாஸ்க் ஃபிஃப்த் டாஸ்க்ல ஒன்பது பாயிண்ட் வாங்கி அக்கா ரெண்டாவது பிளேஸ்க்கு வந்துட்டாங்க. என்ன ப்ரோ அக்கா டிடிஎஃப் அடிச்சு வந்துருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரில ப்ரோ. விஜே பார்வதிலாம் வந்துட்டாங்கன்னா பயங்கர அன்எக்ஸ்பெக்டடா இருக்கும். நாம நினைச்சு பார்த்தோமா டிடிஎஃப் நம்ம விஜே பார்வதி அடிப்பாங்கன்னு சொல்லி? அதெல்லாம் நடந்துச்சுன்னா பயங்கர அன்எக்ஸ்பெக்டடா இருக்கும். பட் அது நடக்காதுன்னு நினைக்கிறேன். பாப்போம். விஜே பார்வதி ஃபேன்ஸ் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ டாஸ்க் ஃபைவ் முடிவில் நம்ம Sabari அவர்கள் முப்பத்தி நாலு பாயிண்டோட ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிக்கிறாரு. அப்பயும் Sabari தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் மக்களே. ஸோ செகண்ட் பிளேஸ்ல இருக்கிறது நம்ம விஜே பார்வதி. விஜே பார்வதி இருபத்தி ஒன்பது பாயிண்டோட இரண்டாவது இடத்துல இருக்காங்க. இதே ஜோடியா ஜோடியா இருப்பீங்களோ, இங்கேயும் ஜோடியா இருப்பீங்களோன்ற மாதிரி தான் நம்ம கமருதினும் இருபத்தி ஒன்பது பாயிண்டோட ஒரே இடத்துல இருக்காங்க. நம்ம பார்வதியும் கமருதினும் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது நம்ம Sabari முப்பத்தி நாலு பாயிண்டோட. அடுத்து நம்ம தேர்ட் பிளேஸ்ல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா நம்ம அரோரா அவர்கள் இருபத்தஞ்சு பாயிண்டோட இருக்காங்க. நான் ஏன் தேர்ட் பிளேஸ்னு சொன்னா நம்ம செகண்ட் பிளேஸ்ல ரெண்டு பேர் இருக்காங்க, விஜய் பார்வதியும் கமருதீனும் டுவெண்ட்டி நைன் பாயிண்ட்ஸ் ஒரே பாயிண்ட்ல இருக்காங்க. ஃபோர்த் பிளேஸ்ல நம்ம அரோரா டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ். அதே ஃபோர்த் பிளேஸ்ல நம்ம வந்துட்டு சாண்ட்ராவும் அதே அதே தான் சேம், அரோராவும் சாண்ட்ராவும் ஒரே பாயிண்ட் ப்ரோ டுவெண்ட்டி ஃபைவ். மூணு பேர் ஒரே பாயிண்ட்ல இருக்காங்க ப்ரோ. என்ன ப்ரோ கதை இது, கதையா இருக்கே ப்ரோ அப்புறம் தான் கேட்க தோணுது. ஸோ இவங்க அஞ்சு பேர்ல இருந்தா யாரா டை இந்த டிடிஎஃப் தூக்க போறாங்கன்றது தெரிஞ்சு போச்சு. Sabari, Vijay Parvathy, Kamaruddin, Aurora, Sandra, Divya. என்ன மேட்டர்னா Sabari ஒருத்தர் தான் முப்பத்தி நாலு பாயிண்டோட ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காரு. அடுத்து விஜே பார்வதியும் கமருதீனும் ஒரே பாயிண்ட் இருபத்தி ஒன்பது பாயிண்ட்ல இருக்காங்க. அடுத்து அரோரா, சாண்ட்ரா, திவ்யா இவங்க மூணு பேருமே ஒரே பாயிண்ட் ப்ரோ, இருபத்தஞ்சு பாயிண்ட்ல இருக்காங்க ப்ரோ. இவங்க பார்வதி கமருதீனுக்கும் அரோரா சாண்ட்ரா திவ்யாவுக்குமே நாலு பாயிண்ட் தான் டிஃபரன்ஸ்.
பார்வதிக்கும் கமருதீனுக்கும் அஞ்சு பாயிண்ட், பார்வதிக்கும் சபரிக்கும் அஞ்சு பாயிண்ட் டிஃபரன்ஸ், ஓகேங்களா? ஸோ அடுத்து லாஸ்ட் மூணு பிளேஸ்ல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம விக்கல்ஸ் விக்ரம், சுபிக்ஷா, கானா வினோத். நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம விக்கல்ஸ் விக்ரமும் சபரியும் அங்கே இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம் அப்படியே கீழே வந்துட்டாரு, Sabari மேலேயே தான் இருக்காப்ல. நான் இப்படியே தான்டா இருப்பா அப்படின்ற மாதிரி எல்லா டாஸ்க்லையும் சம்பவம் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு என்னோட கெஸ் படி டிடிஎஃப் தட்டி தூக்க போகிறது சபரின்னு தான் நான் நினைக்கிறேன் மக்களே. நீங்க என்ன நினைக்கிறீங்க? சபரின்னு நினைக்கிறீங்களா இல்லை வேற யாரா நினைக்கிறீங்களான்றதை மறக்காம காசுல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்துட்டு நம்ம லாஸ்ட் மூணு பிளேஸை பார்த்துருவோமா? விக்கல்ஸ் விக்ரம் இருபத்தி மூணு பாயிண்டோட இருக்காரு, சுபிக்ஷா இருபத்தி ரெண்டு பாயிண்டோட இருக்காங்க, கானா வினோத் இந்த டாஸ்க்லயும் ஃபர்ஸ்ட் அவுட் ஆறாரு போல மக்களே. ஏன்னா வந்துட்டு மனுஷன் வந்துட்டு பதினோரு பாயிண்டோட இருந்தான் டாஸ்க் ஃபோர்ல, இப்போ ரெண்டு பாயிண்ட் எடுத்து பதிமூணு பாயிண்ட்டுக்கு வந்திருக்காப்புல நம்ம கானா வினோத். கானா வினோத்துக்கு அதுக்கப்புறம் கானா வினோத்துக்கு டிடிஎஃபே தேவையில்லையே ப்ரோ. எங்க ஃபேன்ஸ் சொல்லுவாங்க, கானா வினோத் ஃபேன்ஸ், ப்ரோ மனுஷனுக்கு டிடிஎஃப்லாம் தேவையில்ல ப்ரோ, நாங்க இருக்கோம் ப்ரோ ஓட்டு போட, நாங்க தூக்கிட்டு வருவோம் ப்ரோ, எங்க மனுஷனை தலைவனை நாங்க ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணி மக்களால என் தலைவன் வீட்டுக்குள்ள போய் ஃபைனல்ஸ்ல உட்காந்து அந்த கப்பை தூக்கணும் ப்ரோ அப்படின்னு கானா வினோத் ஃபேன்ஸ் சொல்றது எனக்கு புரியுது. ஸோ கானா வினோத் ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. திவ்யா ஃபேன்ஸுமே நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பீங்க, திவ்யா எப்படி ப்ரோ பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா திவ்யா தான் ப்ரோ சொல்றேன்ல, Sabari, Vijay Parvathy, Kamaruddin, Arora, Sandra, Divya. நம்ம விக்கல்ஸ் கூட கூட சொல்லலாம், பட் திவ்யாவோட நிறுத்திக்கலாம். ஸோ இவங்கள தான் யாரா வந்துட்டு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது டிடிஎஃப். அது முக்கியமாக எனக்கு தெரிஞ்சு Sabari அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுறாரு ப்ரோ. நேற்று பார்த்தீங்கன்னா Sabari விக்கல்ஸ் இருந்தாங்க. சரி Sabari கீழே வந்துடுவார் போல அப்படின்னு நினச்சா மனுஷன் இன்னைக்கு ரெண்டு டாஸ்க் நடந்து முடிஞ்சிருச்சு, அப்பயும் மனுஷன் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல தான் இருக்காப்ல. ஸோ வேற மாதிரி சம்பவத்தை நம்ம Sabari பண்ணிட்டு இருக்காரு. So kudos to Sabari. So வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். ஸோ பயங்கர வீட்டுக்குள்ள பயங்கரமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கா மக்களே. நீங்க எல்லாருமே அது என்ன சம்பவம் அப்படின்றத தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. அது என்னன்னு சொல்லி நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ சொல்றேன். என்ன ப்ரோ இப்படி சஸ்பென்ஸ் வைக்கிறியா ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா பயங்கரமான பிரச்சனைகள் நடிச்சிருக்கு ப்ரோ. ஏன்டா உங்களை டிடிஎஃப் ஆட சொன்னா கலவரம் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு பார்வதியும் நம்ம கமருதீனும் உதச்சிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு என்ன அடிச்சிட்டான் இவன், என்ன பேட் டச் பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான், என்ன குத்திட்டான், கிள்ளிட்டான்னு சொல்லி அழுகுறாங்களோ. எப்படி இது சின்ன பசங்க மாதிரி இருந்துச்சோ, நாளைக்கு இன்னைக்கு நடக்க போறது பயங்கரமான ஃபைட் ப்ரோ, பயங்கரமான ஃபைட்டு. அது என்னென்னு சொல்லி உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Sabari ஜெயிப்பாரா, நம்ம விஜே பார்வதி டிடிஎஃப் ஜெயிப்பாங்களா, கமருதீன் ஜெயிப்பாரா, அரோரா ஜெயிப்பாங்களா, சாண்ட்ரா ஜெயிப்பாங்களா, திவ்யா ஜெயிப்பாங்களான்னு சொல்லி. ஸோ விஜே பார்வதி ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா விஜே பார்வதி சம்பவம் பண்ணிட்டாங்க ஃபிஃப்த் டாஸ்கில். ஃபோர்த் டாஸ்கில் நம்ம Sabari அவர்கள் சம்பவத்தை பண்ணிட்டாரு. Fourth task winner is Sabari, fifth task winner is நம்ம விஜே பார்வதி. ஸோ பயங்கரமாக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விஜே பார்வதி ஃபேன்ஸ் கொண்டாடுங்க. ஏன்னா விஜே பார்வதி டாஸ்க் ஜெயிப்பான்னு நான் பார்த்து மிரண்ட ப்ரோ. அக்கா போட்டு சம்பவம் பண்ணிட்டாங்க போல இருக்கு. அக்கா ஒரு வெறியில தான் இருக்காங்க அப்புறமா தான் சொல்ல தோணுது. ஸோ கானா வினோத் ஃபேன்ஸ் நீங்கள் கவலை வேண்டாம், நீங்கள் வந்துட்டு வருத்தப்படாதீங்க, மனுஷன் கீழே இருக்காருன்னு சொல்லி. ஏன்னா மனுஷனுக்கு ஓட்டுகள் தாறுமாறாக வந்துட்டு இருக்கு ப்ரோ. திவ்யாவுக்கும் அங்கே கானா வினோத்துக்கும் அடி பறகுது ஓட்டு அஃபிஷியல் ஓட்டிங்ல. நீங்கள் அன்அஃபிஷியல் ஓட்டு பார்த்துட்டு ப்ரோ எட்டாயிரம் ஓட்டு டிஃப்ரென்ஸ் இருக்கு, ஏழாயிரம் டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்புறமே அன்அஃபிஷியலாம் பார்க்காதீங்க, அஃபிஷியல் பறகுது, சும்மா வேற மாதிரி பறகுது. ஸோ இதுலேயே ஒரு இன்ட்டு கொடுத்துட்டேன் அஃபிஷியல் ஓட்டிங் எப்படி போயிட்டு இருக்குன்னு சொல்லி. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், மறக்காம ஆப்ஷன் ஆன் பண்ணுங்க யார் ஜெயிப்பான்றதை. அடுத்த வீடியோ சந்திக்கலாமா? அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் கைஸ்.